இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவிருந்த நிலையில் எதிர்வரும் மார்ச் மாதம் 13ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
இந்த வழக்கிலே தன்னை ஒரு இடைபுகுனராக சேர்த்துக் கொள்ளுமாறு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு இடைபுகுனர்கள் வருவதற்கு கொடுக்கப்பட்ட அவகாசத்துக்கு பிறகு 16 மாதம் கழித்து ஒருவர் பரமானந்தம் என்கின்ற ஒருவர் ஒரு விண்ணப்பம் செய்திருக்கிறார். அந்த விண்ணப்பம் காலாவதியாகிய பிறகு செய்யப்பட்ட விண்ணப்பம் என்று பலர் நாங்கள் அதற்கு ஆட்சேபனை தெரிவித்திருக்கிறோம். அந்த ஆட்சேபனைகளை தாக்கல் செய்வதற்காகத்தான் இன்றைக்கு இந்த வழக்கு கூப்பிடப்பட்டது. இது எங்களுடைய ஆட்சேபனையுடைய பிரதானமான கருப்பொருள் என்னவென்று சொன்னால், இந்த வழக்கை இழுத்தடிப்பதற்காகவே வேணுமென்று காலம் கடந்து ஒருவரை கொண்டு வந்து இடைபுகுனராக சேர்க்க வேண்டும் என்று கோரிக்கை விடப்பட்டிருக்கிறது. அது திட்ட தெளிவாக தெரிகிறது என்று நாங்கள் மன்றுக்கு சொல்லியிருக்கிறோம். என்னுடைய ஆட்சேபனையை நான் கடந்த தினமும் தாக்கல் செய்து விட்டேன். மற்ற தரப்பினர் இன்றைக்கு தங்களுடைய ஆட்சேபனையை தாக்கல் செய்வதாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு மாவட்ட நீதிபதி விடுமுறையிலே நிற்கிற காரணத்தினாலே வழக்கு நடவடிக்கை எதுவும் எடுக்கப்படவில்லை.
ஏற்கனவே மாவை சேனாதிராஜா அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுது இந்த கட்சியினுடைய தலைவராக தன்னுடைய மறுமொழியை அவர் சமர்ப்பணம் செய்திருந்தார். ஒரு வழக்குக்கான தலைவர் என்ற அந்தஸ்தோடு ஒருவர் ஒரு முறை அந்த வழக்கை தாக்கல் பதிவை செய்திருந்தார். அவர் இறந்த பிற்பாடு பதில் தலைவராக இருக்கின்ற ஒருவர் பதிலீட்டு மனுவாக ஒன்றை சமர்ப்பிக்க முடியாது. ஏற்கனவே தலைவராக இருந்தவர் கொடுத்த மறுமொழிதான் அங்கீகாரமானதாக, அது ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நிலையில் பதில் தலைவராக CV K. Sivagnanam அவர்களுடைய முறையீடும் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழலும் அல்ல, அதற்கான வாய்ப்புகளும் இல்லை என்பதையே நீதித்துறை சொல்லுகின்றது.